நினைப்பதை நடத்தி தரும் நேரம், கேட்டதை கொடுக்கும் நேரம். ஆம், அதுதான் சோடசக்கலை முகூர்த்த நேரம். மிகவும் சூட்சமமான சித்தர்களின் வாழ்வியல் முறையில் இருக்கக்கூடிய இந்த சோடசக்கலை மணி நேரம் அமாவாசையும் பௌர்ணமியும் முடியக்கூடிய ஒரு சூட்சமமான நேரத்தில் வருது. அந்த நேரத்தை யார் ஒருத்தர் கடைபிடித்து தனக்கு வேண்டியதை நடந்துருச்சுன்னு மனதார நன்றி தெரிவிக்கின்றார்களோ அது நடந்துவிடும். கடந்த பதினைந்து ஆண்டுகளாக நான் இதை பயன்படுத்தி என்னோட ஃபாலோயர்கள் பல பேர்த்துக்கு சொல்லி வெற்றி கொடுத்துருக்கு. உங்களுக்கும் வெற்றி கொடுக்கட்டும். இந்த ஆவணி அமாவாசை சரியாக நாளைக்கு முடியுது. நாளைக்கு பன்னெண்டு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும் மதியம் நீங்கள் ஒரு பணத்தேவையை முடிவு பண்ணிட்டு அந்த பணத்தேவை கிடைச்சிருச்சுன்னு நினச்சிக்கிட்டு ஓம் ரிங் வசி வசி பணம் தனம் தினம் தினம் இந்த மந்திரத்தை நீங்கள் மனதுக்குள்ளேயே சொல்லிட்டு உங்கள் வேலையோ தொழிலையோ செய்யுங்க. வீட்டில் இருக்கிறவங்க ஒரு தீபம் ஏற்றி இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுக்கு அந்த பணம் கிடச்சிருச்சுன்னு நூற்றி பதினோரு முறை சொல்லுங்க. பூஜை முடிஞ்ச உடனே ஏதோ ஒரு இனிப்பை பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ போட்டுட்டு நீங்களும் இதை எடுத்துக்கங்க. சத்தியமாக இது நடக்கும், உங்களுக்கும் நடக்கட்டும். நான் பத்து லட்சம் வேண்ட போகிறேன், நீங்கள் எவ்வளோ வேண்ட போகிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதம் முழுவதும் நம்மகிட்ட வாங்கக்கூடிய ஒரிஜினல் புனுகு ஒன் ப்ளஸ் ஒன் அன்பளிப்பு. உங்களுக்கும் அன்பளிப்பு வேணும்னா தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க.